Tamil Sangamam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட இடைவேளைக்கு பின்பு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. 2024ஆம் ஆண்டு அனைவருக்கும் இனிதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். பிறக்கக்கூடிய 2025ஆம் ஆண்டு மிகவும் சிறப்பான ஆண்டாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இன்றைய பதிவில் கேரள மாநிலம் கொல்லம் மாவட்டத்தில் குளத்துப்புழை என்னும் ஊரில் அமைந்துள்ள ஐயப்பன் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஐயப்பன் இங்கு குழந்தை வடிவமாக இருப்பதால் balasastha என்று அழைக்கப்படுகிறார். கோவிலின் உட்புறத்தில் விநாயகருக்கான சன்னதியும் யட்சியம்மனுக்கான சன்னதியும் அமைந்துள்ளது. யட்சியம்மனுக்கு தொட்டில் கட்டி வழிபட்டால் குழந்தை பேறு கிடைக்கும் என்பது ஐதீகம். மேலும் மாம்பழத்துறை அம்மன், சங்கல்யு பூதத்தாருக்கான சன்னதிகளும் அமைய பெற்றுள்ளது. வாங்க கோவிலோட தல வரலாறு என்னன்னு பார்ப்போம். கொட்டாரக்கரை பகுதியை ஆண்ட ஒரு அரசரும் அவருடைய ஆட்களும் இக்கோவிலின் அருகில் ஓடக்கூடிய கல்லடை ஆற்றின் கரையில் ஒரு முறை தங்க நேர்ந்தது. அப்போது உணவு சமைப்பதற்காக அடுப்பு மூட்டுகின்றனர். 3 கற்களை எடுத்து அடுப்பு சேர்க்கும் பொழுது ஒரு கல் மட்டும் பெரிதாக காணப்படுகிறது. அப்பெரிதான கல்லை மற்றொரு கல் கொண்டு உடைக்கும் பொழுது அது 8 சிறு துண்டுகளாக உடைந்து விடுகிறது. மேலும் அதிலிருந்து இரத்தமும் கசிய ஆரம்பிக்கிறது. இத்தகவலை அரசரிடம் தெரிவிக்கின்றனர். உடனே அரசர் தேவ பிரசன்னம் பார்க்கிறார். அதிலிருந்து என்ன தெரிய வருகிறது என்றால், இக்கல்லானது பரசுராமரால் ஐயப்பன் உருவம் பொறிக்கப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டது என்று அறியப்படுகிறது. இதற்கு பரிகாரமாக இவ்விடத்தில் ஐயப்பனுக்கு குழந்தை வடிவத்தில் ஒரு கோவில் கட்டலாம் என்று முடிவெடுக்கப்படுகிறது. இன்றளவும் சிறிய 8 துண்டுகளும் கருவறையில் உள்ளன. பூசை காலங்களில் இவை ஒன்றாக சேர்க்கப்பட்டு பூஜிக்கப்படுகின்றன. கோவிலினுடைய சிறப்புகள் என்னென்னு பார்க்கலாம். இக்கோவில் ஐயப்பன் பாலகனாக அமைந்துள்ளதால் சிறுவர்களின் கல்விக்கு உகந்த இடமாக இங்கு அறியப்படுகிறது. மேலும் விஜயதசமி மற்றும் சில குறிப்பிட்ட நாட்களில் வித்யாரம்பம் நடைபெறுகிறது. ஏப்ரல் மாதத்தில் நடைபெறும் விசு மகோத்சவம் இங்கு மிகவும் பிரசித்தியாக நடைபெறுகிறது. இக்கோவிலுக்கு இன்னொரு வரலாறு இருக்குங்க. அது என்னென்னு பார்த்தா மச்சக்கன்னி வரலாறு. கோவிலை ஒட்டி கல்லடையாறு ஓடுகிறது. குளத்துப்புழை ஐயப்பனின் அழகில் மயங்கிய மச்சக்கன்னி ஒருத்தி அவரை திருமணம் செய்ய விளைய ஐயப்பன் மறுத்து விடுகிறார். அதனால் அவள் அவரை பார்த்து அப்பகுதியில் வாழும் வரத்தையாவது தனக்கு தர வேண்டும் என்று வேண்டுகிறாள். உடனே ஐயப்பன் ஓடும் ஆற்றில் மீனாக இருக்கும்படி அருளினாராம். மச்சக்கன்னியும் அவள் தோழியரும் கல்லடையாற்றில் இப்பகுதியில் மீன்களாக வாழ்ந்து வருகின்றனர். எனவேதான் இன்றளவும் இக்கோவிலில் மீனூட்டு வழிபாடு என்று ஒன்று இருக்கின்றது. கோவிலுக்கு வரும் பக்தர்கள் மீனுக்கு பொறி, கடலை ஆகியவற்றை வாங்கி உணவாக அளிக்கின்றனர். முருகனுக்கு அறுபடை வீடு உள்ளது போல் ஐயப்பனுக்கும் 6 கோவில்கள் பிரதானமாக உள்ளன. அதில் ஒன்று குளத்துப்புழை, ஆரியங்காவு, அச்சன்கோவில், எருமேலி, பந்தளம், சபரிமலை.
கோவிலுக்கு சற்று வெளிப்புறத்தில் வந்தோம்னா கருப்பசாமி, சுடலை மாடசுவாமி, தளவாய் மாடன், ஆதி தளவாய் மாடன் ஆகிய பரிவார தெய்வங்களுக்கான கோவிலும் அமையப்பெற்றுள்ளது. கிட்டத்தட்ட இந்த கோவில் அமைப்பும் பார்த்தீங்கன்னா நமது தென் மாவட்டங்களில் அமையப்பெற்றுள்ள சாஸ்தா வழிபாட்டை போன்றே அமைந்துள்ளது. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.